உலகெங்கும் உள்ள இறைவாணியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு யூனிக்கா என்னுடைய நட்சத்திரத்திற்கான பலாபலன்களை பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னா, கன்னி வீட்டில் நடுநாயகமாக அமர்ந்திருக்கக்கூடிய சந்திரனின் ஆகச்சிறந்த ஆளுமையை தன்னகத்தை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பயங்கரமான கலாத்திறன், கலா கற்பனை வளம் பொருந்திய அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025வது வருட ஜூலை மாத ராசி பலன் எப்படி எல்லாம் இருக்க போகிறது, கிரகங்கள் எப்படி இயக்க போகின்றன, என்ன மாதிரியான விஷயத்தை இந்த 1 மந்த் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், எதெல்லாம் எனக்கு கிடைக்கும் கிடைக்காது அப்படின்ற ஒரு கிளாரிட்டி ஒரு சார்ட்டுக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஓகே, அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை ஒரு 4 விதமான விஷயங்களை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட முதல் 15 நாட்கள், ஜூலை மாதம் முதல் 15 நாட்கள் நீங்க அப்படியே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இரண்டாம் வீட்டு அதிபதி கொஞ்சம் நல்ல பொசிஷன்ல இருக்காரு. ஸோ சுக்கிரன் நல்ல பொசிஷன்ல இருக்கனால நிறைய உங்களை அழகுபடுத்திக்கணும், அழகு சார்ந்த ஒரு விஷயங்களுக்குள் நீங்கள் இயங்கணும். ஜூன் 23ஆம் தேதிக்கு அப்புறமே அப்படியே டிரான்சிட் ஆகி சுக்கிரன் வந்து புதனோட வீட்டுல உட்கார்ந்துருவாரு. அப்போ இரண்டாம் வீட்டு அதிபதி வந்து உங்களுடைய ராசிநாதனோட அமர்ந்திருத்தல் அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய ராஜயோகம் தான். பத்தாவதுக்கு அந்த இடத்துல குரு வேற உட்கார்ந்து உங்களோட ரெண்டாம் இடத்தை வேற பார்வை செய்றாங்க. சோ குருவோடைய அந்த இரண்டாம் இடத்து பார்வை அப்படின்றது அஸ்த நட்சத்திரக்காரங்க வீட்டில் இருப்பவர்களுக்கு ஏதோ ஒரு வருமானம் வருவதற்கான வாய்ப்புகளை கொடுப்பதற்கான காரணியாக கண்டிப்பாக அமைய காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, அஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. ரெண்டாவது, பெயர் வேணும், புகழ் வேணும், அந்தஸ்து வேணும், கௌரவம் வேணும், நான் ரொம்ப நல்லவன்னு சொல்லிட்டான்றதுக்காண்டி இழுத்து போட்டு வேலையெல்லாம் நீங்க செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது. ஸோ நீங்களாதான் இழுத்து போட்டு பண்ண போறீங்க, அதை யாரும் உங்களை வந்து திணிக்க போறது இல்லை. பட் நீங்களா அதை இழுத்து போட்டு பண்றதுக்கான அமைப்பெல்லாம் இருக்கும். எதுக்காண்டி? எனக்கான அங்கீகாரத்துக்காக, எனக்கான பெயருக்காக, எனக்கான புகழ். நம்ம சந்திரன் இல்லையா, மனசுதான் எப்படியாவது அதை பண்ணியே ஆகணுன்ற மாதிரி எப்படியே ஒரு மாதிரி ஒரு ஸ்டெபனா இருந்து ஒரு விஷயத்த பண்ண போறீங்க. அதுல சக்சஸும் பண்ணி காட்ட போறீங்க. அதன் மூலமாக ஒரு பாராட்டு குவியக்கூடிய மாதமாக இந்த ஜூலை மாதம் கண்டிப்பா இருக்கு. என் மேலதிகாரி என்ன பாராட்டிட்டாரு, எங்க அம்மா என்ன கொஞ்சிட்டாங்க, எங்க அப்பா என்ன பேசிட்டாங்க, ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இந்த 2025வது வருட ஜூலை மாதம் கண்டிப்பாக அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே அமைய காத்திருக்கிறது. பத்தாவதுக்கு வேற ராசிநாதன் ஸ்ட்ராங்கா இருக்காரு. நட்சத்திரநாதன் என்னதான் வந்து அப்படியே சுத்தி வந்தாலுமே அவரை பெருசா எடுத்துக்கோ. ஏன்னா டெய்லி 2 மணி நேரம் 2 நாளைக்கு ஒரு தடவை மாறிட்டு இருக்காரு. அவரை போய் எதுக்கு பாவம், ராசிநாதனை பிடிச்சிக்குவோம். ராசிநாதனும் ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷன்ல தான் இருக்காரு. ஸோ பெருசா கவலைப்படுறதுக்குலாம் ஒண்ணும் இல்லை. கிட்டத்தட்ட ராசிநாதன் 11ஆம் இடத்தில் 15ஆம் தேதிக்கு அப்புறம் வருது. 10 11ஆம் இடம் தர்ம கர்மாதிபதி யோகம் இயங்க போகுது அப்படின்னு சொல்லாம 9 10 இடங்கள் இயங்குது, 10 11ஆம் இடங்கள் தான் இயங்க போகுது அப்படின்ற போது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு அமைப்பு அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே உதயம் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேருக்கு நீங்க எதிர்பார்த்த கனவுகள் யாவும் கையில் கிடைக்க போகுது. நிறைய கதை கவிதை எழுதலாமான்னு யோசிக்க போறீங்க. நிறைய பேருக்கு வந்து புகழ் கிடைக்க போகிறது, கீர்த்தி கிடைக்க போகிறது. இருக்கிற வேலையை விட்டு இல்லாத வேலையெல்லாம் பார்க்க போறீங்க.
நான் தான் ஒரே வார்த்தையில சொல்லிட்டேன், இந்த தடவை என்னன்னா எனக்கான சந்தோஷத்திற்காக எனக்கான சாட்டிஸ்பேக்ஷனுக்காண்டி சில விஷயங்களை நான் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவெடுத்து அதை நீங்க பண்ண போறீங்க. அது உங்களுக்கு நிறைவை தரக்கூடிய அமைப்பாக இருக்க போகுது. மத்தவங்க பத்தி நம்மளுக்கு என்ன கவலை, நம்மளை பொறுத்தவரைக்கும் ஹாப்பியா இருக்கா ஓகே அப்படின்ற மாதிரி அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்க போது. போதும், எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்களுக்கு ஓடியாச்சு, இனிமே நமக்கு நம்ம யோசிப்போமே அப்படின்ற மாதிரியான தாட்டெல்லாம் மைண்டுக்குள் வரப்போகிறது. தயவு செஞ்சு நீங்க கொஞ்சம் பதிம வயதுல இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தால் அம்மா சொன்ன பேச்சை கேளுங்க, இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் மாட்டிப்பீங்க அஸ்த நட்சத்திரக்காரங்க. ஸோ அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் அம்மாக்கள் மீதான ஒரு அனுசரணை இல்லை, எங்க அம்மா இருந்தா அப்படிலாம் இருந்திருக்குமா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இல்லை, அம்மாவை சார்ந்த ஒரு தாட், அம்மாவை சார்ந்த ஒரு நினைவு, இல்ல அம்மா வீட்டுக்கு போயிட்டு வருது, இல்ல உங்க வீட்டுக்கு அம்மா வருதுன்ற மாதிரி அம்மாவோட நிறைய கனெக்ட் ஆகக்கூடிய அமைப்பாக இந்த தடவை இருக்கு. ஓகே, அதை தாண்டி அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா அல்டிமேட்டான ஒரு ப்ரமோஷனுக்காக உங்க பேர் முன்னாடி வர்றது. இது வரைக்கும் ஒரு மாதிரி போயிட்டு இருந்த பிசினஸ் கொஞ்சம் நல்லா தான் போகுது அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை வர்றது. இது ஒரு மாதிரி. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா what ever it is உங்களோட தசாபுத்தி வேற மாதிரி இருக்கு அப்படின்ற பட்சத்துல நீங்க பண்ண வேலை சரியே இல்லையே, பத்தவே இல்லையே, இன்னும் நீங்க நிறைய எஃபெக்ட் போடணும் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணாலும் மேலதிகாரிகளிடம் பாராட்டு கிடைக்கவே மாட்டேன்ற மாதிரி அடம்பிடிக்கக்கூடிய ஒரு தன்மையை கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ இருவேறு பலன்கள் தான். இந்த பாராட்டுன்றது ஒரு மையம் தான். அது what ever it is உங்களோட ஜனனகால ஜாதகத்தை பொறுத்து ஒன்னா உங்க முதலாளியிடம் உங்களுக்கு ஒரு பாராட்டை வாங்கி தரப்போகிறது, இல்லாட்டி நீங்க பண்ண வேலை பத்தலன்னு சொல்லிட்டு ஒரு திட்டு வாங்கி தரப்போகுது. ஸோ அந்த வேலை அப்படின்ற இடத்தில் இருவேறு முகங்கள் இந்த தடவை நிகழ காத்திருக்கிறது. ஒரு வாரம் சூப்பரா பண்ணு கொண்டாட போறாங்க, முடிக்கிற வாரம் நீ ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்ல போறாங்க. ஸோ அதனால இவங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருந்தா வேலைக்கு ஆகுமா? நம்ம நம்ம வேலையில கரெக்டா இருந்தோன்ற மாதிரியான ஒரு சாட்டிஸ்பேக்ஷனோட இந்த தடவை உங்களுடைய நகர்வு அப்படின்றது இருக்க போகிறது. பத்தாவதுக்கு புதனோட டிரான்சிட் சூப்பரா இருக்குங்க. கடகத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. உங்க ராசிநாதனுடைய, அதாவது உங்களுடைய நட்சத்திரநாதனுடைய வீட்டில் உங்களுடைய ராசிநாதன் அமர்ந்திருக்கிறார். அதுவே சூப்பர், ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு தான். ஒன்றும் கவலையெல்லாம் பட்டுக்க வேண்டாம். என்ன செவ்வாய் போயிட்டு 12ஆம் வீட்டுல கேதுவோட இருக்கிறது மட்டும் கொஞ்சம் வீட்டுக்காருக்கு ஒரு உடல்நிலை, வீட்டுக்காரர் நினைச்சு ஒரு சின்ன ஒரு கவலை, ஒரு இதெல்லாம் அஸ்தநட்சத்திரக்காரர்களுக்கு வரும். ஏன்னா செவ்வாய்னாலே புருஷன் தான். நீங்க ஒருவேளை ஆணாக இருந்தாலும் உங்களுடைய கடன் நினைத்து ஒரு கவலை, உங்களுடைய உடல் நினைத்து ஒரு கவலை, ஒழுங்கா தூங்க முடியல, ஒழுங்கா முடிக்க முடியல, எப்ப பார்த்தாலும் அலைஞ்சிக்கிட்டே இருக்கோமே, சுத்திட்டே இருக்கோமேன்ற மாதிரியான ஒரு அமைப்பு, கொஞ்சம் த்ரோட்ல பிரச்சனை வருது, இஎன்டி பிரச்சனை வர்றது, ஒரு மாதிரி ஒற்றை தலைவலி வர்றது, அலைஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கே எப்பதான் இருக்கும் அப்படின்ற மாதிரியான அமைப்புக்குள் வர்றது, ஏதோ ஒரு ஏர்லயே இருக்கிற மாதிரியே ஒரு அமைப்பா இருக்கிறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக இருக்கு. ஆனா 28ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் வந்து உங்களுடைய இடத்துல உட்காந்துப்பாரு. சோ அதனால பெருசா ஒன்றும் இதாகுமா அப்படின்னா உள்ள, ஏன்னா அவரு இந்த பக்கம் பாத்தீங்கன்னா உங்களோட மூன்றாம் வீட்டு அதிபதி. சோ மூன்றாம் வீட்டு அதிபதி ராசிக்குள்ள இருக்கும்போது தைரிய வீரிய விஜயம் பிறந்தது. 28ஆம் தேதிக்கு அப்புறம் அஸ்த நட்சத்திரக்காரங்க சூப்பரா இருக்கு, சான்ஸே இல்ல. பயங்கரமான மனோதிடம் அதிகரிக்க போகிறது, சிந்தனை மேலோங்க போகிறது, செயல்பாடு வரப்போகிறது. ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு என்பது அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அடி வைக்கக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கிறது. கனவுகளால் சஞ்சரிக்க போகிற காலமாக இந்த ஒரு மாத காலம் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. உங்களுக்கே உங்களுக்கான விஷயத்தை வாங்கி மகிழ போறீங்க. அதன் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்கும். ரொம்ப டிராவல் பண்ண போறீங்க, ஃப்ரெண்ட்ஸோட சுத்த போறீங்க. ஒரு நல்ல அமைப்பு இருக்குங்க. ஜாலியா இருக்க போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிம்மதியா இருக்க போறீங்க. நல்லா சிரிச்சு பேச போறீங்க. உங்களோட ஹாப்பினஸ் அடுத்தவங்களுக்கும் ஒரு ஹாப்பினஸ் ஸ்ப்ரெட் பண்ண போகுது. அந்த அளவுக்கு அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் சூப்பரா இருக்கு. நீங்க படிக்கிற குழந்தையா இருந்தா அஸ்த நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை சூப்பரா படிக்க போறீங்க. அதன் மீதான ஒரு மோகம் அதிகரிக்க, படிக்கணும், ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரியான தாட் ப்ராசஸ் எல்லாம் வரப்போகுது. ஏன்னா படிப்புன்னு சொல்லக்கூடிய இடமே 4ஆம் இடம் தான். 2ஆம் இடம் 4ஆம் இடம் தான் படிப்பை இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம். அதனால இந்த 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்த அதிபதியும் நல்லா தான் இருக்காரு. 4ஆம் இடம் எடுத்து சொல்லக்கூடிய குருவுமே நல்லா தான் இருக்காரு. அவருடைய டைரக்டா பார்வை பலனும் அந்த வீட்டுக்கு வருது அப்படின்னா கூட்டி கழிச்சு பார்த்தா அஸ்த நட்சத்திரக்கார பிள்ளைங்க சூப்பரா படிக்க போறீங்க. அம்மா கிட்ட எல்லாம் வெரி குட் வாங்க போறீங்க. டீச்சர் கிட்ட சூப்பர்னு வாங்க போறீங்க. ரேங்க் கார்டுலாம் நல்லா மார்க் வரும்போது கவலைப்பட வேண்டாம். பத்தாவதுக்கு என்னைக்கும் இல்லாம எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்லாம் கரெக்டா டயத்துக்குலாம் போவீங்கன்னா பாத்துக்கோங்களேன். மே மாசம் தாண்டி ஜூன் மாசம் ஜூலை மாசமும் உங்களை டான்ஸ் கிளாஸ்லாம் அனுப்புவாங்க. நீங்களும் டான்ஸ்லாம் ஆடிட்டு வருவீங்க. ஓகே, நீங்க ஒரு 20 வயதுல இருந்து 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் கொஞ்சம் சுத்திட்டே இருக்க போறீங்க. டிராவல் நிறைய பண்ண போறீங்க. அதன் மூலமா ஒரு அலைச்சல் அதிகரிக்க போகுது. நிறைய வேலை பளு அதிகரிக்க போகுது. ஒரு வேலையை செய்ய விட்டுட்டு வேற ஏதாவது வேலையை செஞ்சுட்டு இருக்க போறீங்க. அதுக்காண்டி சில திட்டம்லாம் வாங்க போறீங்க. கொஞ்சம் நிறைய வந்து ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயங்கள் உங்க கையில வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியாம முழிக்க போறீங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஓகே, நீங்க ஒரு 40 வயதுல இருந்து ஒரு 60 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரக்காரர்களா இருந்தீர்கள்னா நான் சொன்ன மாதிரியான மெயில் சொன்ன எல்லா பலனும் உங்களுக்கு தான். கடவுள் பாதி மிருகம் பாதின்ற மாதிரி உங்க மேனேஜர் இருக்க போறாரு, உங்க மேலதிகாரி இருக்க போறாரு. ஒரு மாசம் ஒரு வாரம் நல்லவங்கன்னு சொல்ல போறாங்க, ஒரு மாசம் ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்ல போறாங்க. அதை பத்தி எல்லாம் பெருசா நம்மளுக்கு என்ன கவலை, நம்ம வேலையை பார்த்தோன்ற மாதிரி நீங்க போக போறீங்க அஸ்யூஷுவல் எப்பயும் போல. அதனால அதை பத்தி பெருசா ஒரி பண்றதுக்கு அமைப்பு இல்லை. குடும்பம் அப்படின்ற இடத்துல மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி என்ன சொல்றது, இந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு எது காம்பினேஷன் ஒரு மாதிரியான ஏன்டா வீட்டுக்கு போறோன்ற மாதிரி சூழ்நிலையை கிரியேட் பண்ணி கொடுக்கும். 40 வயசுல இருந்து 60 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு வேற வழியில போய் தானே ஆகணும். துணையாரோட உடல்நலத்தில் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். கடன் வாங்கலில் கொடுக்கல் வாங்கலில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. நிறைய ஞான மார்க்க வழிபாடு, நிறைய சித்தர்கள் வழிபாடு, நிறைய வந்து ஜீவசமாதி வழிபாடு, நிறைய மகான்களுடைய தரிசனம், மகான்களை பற்றியான கதைகளை கேட்டல், பேசுதல்ன்ற மாதிரி இந்த நகர்வு உங்களை நோக்கி இருக்க போகிறது. ஓகே, நீங்க 60 வயதை தாண்டி அஸ்த நட்சத்திரக்காரர்களா இருந்தால் அல்டிமேட்டா இருக்குங்க. கொஞ்சம் ஹெல்த் தேடி வர போறீங்க. ஹெல்த் வைஸ் எதுவும் ப்ராப்ளம் வரப்போறது இல்லை. ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி ஓட போகுது. என்ன நான் திரும்பவும் சொல்ற மாதிரி செவ்வாய்னாலே துணை தான். அதை மட்டும் பாத்துக்கோங்க. மத்த எல்லாமே சரியாதான் இருக்கு. பெருசா கவலைப்படுற மாதிரி எனக்கு தெரிஞ்சு ஏதாவது மோசம்னு சொல்ற மாதிரி அஸ்த நட்சத்திரத்துக்கு ஒண்ணும் இல்லை. அஸ்யூஷுவல் நார்மலா நல்லா தான் போயிட்டு இருக்கு. கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஓகே, இந்த தடவை நீங்க என்ன பாப்பீங்க அப்படின்னா முயல் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பார்த்தா நான் கமெண்ட்ல சொல்லுங்க. அஸ்த நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை மான் பார்த்தல், முயல் பார்த்தல், முயல் சம்பந்தப்பட்டு ஏதாவது ஒரு இது கேட்கறது, முயல் போட்டோ பாக்குறது, இல்லை யூடியூப்பை திறந்தா முயல் வர்றது, மான் வர்றது, இந்த மாதிரி முயல் மான் சம்பந்தப்பட்ட தொடர்புகள் பார்க்கறது. அதன் மூலமாக பிரபஞ்சம் நான் இருக்கேன்ல, நீ ஏன் கவலைப்படுற, பார்த்துக்கலாம் விடு, எவ்வளவோ பார்த்தாச்சு, இதெல்லாம் என்ன அப்படின்ற மாதிரி சமிக்கைகளை முயல் எப்படி துள்ளி துள்ளி போகுமோ அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் உங்களை விட்டு துள்ளி துள்ளி போக போகுது. கவலை எல்லாம் பண்ணாதீங்க, சூப்பரா இருக்க போகுது. ஓகேவா?
இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு செய்தால் உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொடுக்கும் என்று பார்த்தோமே ஆனால் கண்டிப்பாக வராகமூர்த்தி வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அதை தாண்டியும் மனசு ரொம்ப அப்படியே சஞ்சலப்படாம ஒரு நிலைமையில இருக்கிறதுக்கு ஏதாவது சித்திரை பிடிச்சிக்கோங்க. சித்திரை வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். முடியும்னா ஏதாவது இந்த மகா பெரியவர் போட்டோ வச்சு நமஸ்காரம் பண்றது, இல்ல சாய்பாபா கோவிலுக்கு போயிட்டு வர்றது, இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு வரக்கூடிய இந்த செவ்வாயின் மூலமாக வரக்கூடிய சில பல இன்னல்களிலிருந்து நீங்கள் அழகாக தப்பித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுப்பதற்கு காலம் உங்களை தயார்படுத்தும். ஓகே, இந்த என்ன கலர் எனக்கு சூப்பரா இருக்கும் அப்படின்னா பிங்க் இல்லாட்டி கிரீன் கலர் இல்லாட்டி லைட்டா ஸ்கை ப்ளூ கலர் எல்லாம் போட்டு போங்க. உங்களுக்கு பயங்கரமான லக்கி சைன் கொடுக்கக்கூடிய கலராக இந்த 3 கலரும் அமையும். இந்த தடவை நிறைய பேர் 111 பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. பாத்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்க, 1 1 1 பார்ப்பீங்க. பாத்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்ட காற்று உங்களை நோக்கி வர ஆரம்பிக்கிறது. நீங்க பெருசா கவலைப்பட வேணாம். பெரிய கோடீஸ்வரன் ஆவதற்கான வாய்ப்புகளை நான் கொடுப்பேன் என்று பிரபஞ்சம் இந்த நம்பர்கள் மூலமாக உங்களுக்கு சமிக்கைகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. அஸ்த நட்சத்திரக்காரர்கள் அல்லலிலிருந்து விடுபடக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த ஜூலை மாதம் 2025 வருடம் இனிதே ஆரம்பம்.